சரி, இப்போ ஆரி ஃப்ரேம்னு நீங்கள் இதோட பேர் வந்து ஆரி ஃப்ரேம் இருக்கு இல்லையா, இது வந்து ஆரி ஃப்ரேம். இது 18 இன்ச்சு. இந்த ஆரி ஃப்ரேம் வந்து வாங்கிக்குள்ள இந்த ஷார்ப் எட்ஜஸ் இருக்குல்ல, நம்ம சாரி ப்ளவுஸ் போடும்போது சில நேரம் டேமேஜ் ஆகும். அப்போ அதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நூல் சுற்றலாம், இல்லை டேப் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு நாடா மாதிரி இருக்கு பாருங்க, அதுவும் இது ஃபுல்லாக நம்ம சுற்றிக்கலாம். ஸோ நமக்கு வந்து இந்த ஃப்ரேம் நல்லா ஷைனிங்காக ரொம்ப நாள் வாரத்துக்காக. சில நேரம் இப்படி உடஞ்சும் போயிடும். இந்த இது இருக்கு இல்லையா, இது சில நேரம் வெடிச்சு உடஞ்சிடும். அப்போ ரெண்டுத்துக்கும் நாங்கள் சுற்றுறதுனாலும் சுற்றலாம், இல்லை ஒரு ஃப்ரேமுக்கு மட்டும் சுற்றுறதுனாலும் நீங்கள் சுற்றி வைக்கலாம். இந்த ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகாமல் ரொம்ப நாள் உங்களுக்கு லைஃப் வாரத்துக்காக இப்படி நூல் சுற்றி வைக்கிறோம். இன்னொரு ரீசன் வந்து உங்களுக்கு துணி டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஓகேவா? புதுசாக வாங்கும்போது உங்களுக்கு நல்ல ஷார்ப்பாக இருக்கும். இந்த எட்ஜஸ் கை வச்சாலே அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இது நூல் சுற்றினா நல்லா. ஓகேவா? ஆனால் நீங்கள் கடையில் வாங்கும்போது இப்படி தான் இருக்கும். நாங்கள் தான் அந்த நூலை வந்து சுற்றணும். ஓகேவா? இப்போ ஆரி ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த ஸ்க்ரூ இல்லாமல் ஒரு பீஸ் வரும், ஸ்க்ரூ வச்சு ஒரு பீஸ், இப்படி ரெண்டு பீஸ் வரும். இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, ஸ்க்ரூ இல்லாத பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்ட், இதை கீழே வந்து வச்சுக்கணும். சரியா? வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கிளாத்தை வந்து நம்ம போட போகிறோம். இந்த கிளாத் போடையக்குள்ள உங்களுக்கு இப்போ நீங்கள் சாரி ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் டிசைன் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல தான் நம்ம துணியை வைக்கணும். ஓகேவா? இப்போதைக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு சைட்ல இருந்து போட்டுட்டு வர போகிறோம் பழகுறனால. இதே நீங்கள் ப்ளவுஸ் போடுறேன்டா உங்களுக்கு தேவைப்படுற பர்டிகுலர் பிளேஸில் தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? இதை வந்து இப்படி வச்சு இதை டைட் பண்ணிக்கோங்க. போடும்போது இங்கே பாருங்க, இப்படி வச்சு வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணால் இந்த கிளாத் ரெண்டுமே இந்த ரெண்டு ஃப்ரேம்குள்ளே நடுவில் போய் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ வெளியில் ஒரு ஃப்ரேம் இருக்கும், மேலே ஒரு ஃப்ரேம் இருக்கும், சென்டரில் உங்களுக்கு கிளாத் வரும். இப்போ இந்த கிளாத்தை வந்து இப்படியே நம்ம விடக்கூடாது. இதை வந்து நம்ம டைட் பண்ணணும். இந்த ஸ்க்ரூ இருக்குல்ல, இதை நம்ம நல்லா டைட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்க்ரூவை இதை பிடிச்சி கொண்டு இப்படி நல்லா டைட் பண்ணணும். இது நல்லா டைட் பண்ண பிறகு எங்களோட கையை வந்து கீழே ஃப்ரேம் உள்ள ஒரு ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதுவும் பிடிக்கணும். வெளியில ஒரு ஃப்ரேம் இருக்கு இல்லையா, இதையும் பிடிக்கணும். ரெண்டையும் ஏன் பிடிக்கிறோம்னா, இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம டைட் பண்ண போகிறோம். டைட் பண்ணும்போது இந்த ரெண்டு கையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணாதான் இந்த ஃப்ரேம் சம்டைம் நீங்கள் தனியாக இப்படி இப்படி வச்சு இப்படி அந்த மாதிரிலாம் பண்ணும்போது துணி தனியாக ஃப்ரேம் தனியாக வந்துடும். அப்போ கையை இங்கே பாருங்க, கீழே வச்சு இந்த இதுலேயும் வச்சுக்கொண்டு இந்த கையால் நம்ம துணியை இப்படி டைட் பண்ணும்போது இதை வந்து டைட் பண்ணி பிடிக்கணும். இந்த கையை பிடிச்சாதான் உங்களுக்கு ஃப்ரேம் கலராமல் இருக்கும். இப்போ நீங்கள் டைட் பண்ணி இப்படி டைட் பண்ணும்போது எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதை அப்படியே ரவுண்டாக வந்து ஃபினிஷ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு உள்ளுக்கு வந்து இங்கே வருங்க, இதுக்கு உள்ளே போகுதா, கை உள்ளே போகுதா? நம்ம டைட் பண்ணும்போது கை உள்ளேயே போகாது, அப்படியே மேலே நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணணும், எங்கேயுமே லூஸ் இருக்கக்கூடாது. ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ எப்படி டைட்டு. ஸோ இன்னும் இங்கே டைட் பண்ணவே இல்லை, நான் பாதிக்கு தான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இங்கே நம்ம வேறு சைடில் பண்ணுறோம், நம்ம ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ண கஷ்டமாக இருக்குது. வேறு சைடில் பண்ணுறோன்னா அப்பவும் கை கீழே பிடிக்கணும், கை கீழே பிடிக்கிறத விடக்கூடாது. சரியா? இப்போ ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சுங்க, தெரியுதா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஃப்ரேமை கழட்டிட்டு செய்யுங்க.